நம்ம வீடியோவில் பார்க்கும்போது இவர் மாதிரி நம்மளும் டக்குன்னு ஆயிடணும் அப்படின்ற ஒரு அந்த ஒரு டெம்டேஷன் இருக்கும். பட் யங்ஸ்டர்ஸ்க்கு அந்த நிறைய வாய்ப்புகளும் கிடைக்குது. எது வேணாலும் ஈஸியாக வெளியில் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. ஒரு கரெக்டான பர்சனல் ட்ரெயினரோ இல்லைனா வந்து ஒரு மென்டாரோ இல்லாமல் அந்த training பண்ணும்போது இப்போ இருக்க பசங்க ஏன் வந்து அவ்வளோ அஃபெக்ட் ஆகுறாங்க? நிறைய விஷயம் பார்க்குறோம். டக்குன்னு ட்ரெட்மில் ஓடிட்டு இருக்கவங்கலாம் ஏன் வந்து Heart Attack வந்து சாவறான்? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்க்குறோம். சரி, நைட்டு லேட் நைட் ஒரு ஒரு மணிக்கு workout பண்ணுறாங்க, டக்குன்னு இறந்துடுறாங்க. பெருசாக வந்து அவங்க வந்து பாடி பில்டர் மாதிரி ஃபிசிக்கலெல்லாம் இல்லை, ஜஸ்ட் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணோம், பிகினரில் தான் இருக்க மாதிரி இருக்காங்க.
சரி, என்ன அவங்க பேசிக்காக பசங்களுக்கு வந்து மொபைல் ஃபோனுக்கு ரொம்ப அடிக்ட் ஆகிட்டாங்க. இப்போது நீங்கள் என்னென்னா, நீங்கள் என்ன தான் நீங்கள் வந்து நியூட்ரிஷன்ஸ் எடுத்தாலும் என்ன பண்ணாலுமே உங்கள் பிரெயின் வந்து எதில் ஃபோக்கஸாக இருக்குதோ அதுதான் பாடிக்கு அப்சர்வேஷன் நடக்கும்.
ம்
நீங்கள் நல்ல ஃபுட்டே சாப்பிட்டுட்டு ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியே பண்ணிவிட்டு உங்கள் பிரெயினோட தாட்ஸ் எல்லாமே வந்து வேறு இடத்துல இருந்தது அப்படின்னா உங்கள் பாடிக்கு அது அப்சர்வேஷன் கிடைக்காது, சிம்பிளாக கிடைக்காது. இப்போ நான் நல்லா கேட்டுக்கோ, நான் இப்போ நான் வந்து ஒரு டைம் நல்லா பண்ணிக்கிட்டு இருந்தேன். நடுவில் எனக்கு ஒரு எனக்கு ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சு, ஃபேமிலி இஷ்யூஸு, ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் ஆகிட்டு. இப்போ நான் கரெக்டாக நான் போய் training எடுக்கிறேன், diet சாப்பிட்றேன், ஆனால் ரிசல்ட் வரல. தூங்குறேன், diet சாப்பிட்றேன், training பண்ணுறேன், ஆனால் ரிசல்ட் வரல. அப்போது என்னோடய தாட் எல்லாமே இங்கே இல்லை. ஸோ என்னோடய ஃபுல் ப்ரெசன்ஸ், என்னோடய ப்ரெசன்டேஷன் எல்லாமே இங்கே வந்து ப்ராப்பராக இல்லை. என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்களோட ஃபோக்கஸ் உங்களோட ஃபோக்கஸ் எல்லாமே வந்து உங்களோட அந்த training மேலேயும் உங்களோட ரிசல்ட்டு மேலேயும் மட்டும்தான் இருக்கணும். நீங்கள் இங்கே training பண்ணிட்டு ஃபுல் டைம் வந்து கேம் ஃபோன் பண்ணிகிட்டே இருந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் பிரெயினுக்கு நிறையா நீங்கள் பிளட் ஃப்ளோ கொடுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னா அது நிறைய சக் பண்ணிடும்.
இப்போ அதாவது வந்து சில பேர் சொல்லுவாங்க, நான் எவ்வளோ சாப்பிட்டாலும் ஏற மாட்டேங்குது அப்படின்னா அவங்க உள்ள மைண்ட் வந்து அதிகமாக வேலை பார்க்குது, எனர்ஜி எடுத்துக்குது.
பிரெயின் பிரெயின் இழுத்துரும், பிரெயின் பிரெயின் சக் பண்ணிடும். அதான் ப்ரெஷர் ஏறுறது. ஏன் திங்க் பண்ணால் ஏன் ப்ரெஷர் ஏறுது? மற்ற வேலையை பண்ணால் ஏற மாட்டேங்குது, ஏன் திங்க் பண்ணால் ஏன் workout பண்ணால் ஏற மாட்டேங்குது, இது பண்ணால் ஏற மாட்டேங்குது, ஆனால் உட்காந்து ஸ்ட்ரெஸ்ஸில் திங்க் பண்ணால் ஏன் ப்ரெஷர் ஏறுது? அதுக்கு மட்டும் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாங்கன்னா பெருசாக போயிட்டுருக்கும். ஸோ அப்போ என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, நீங்கள் workout முடிக்கிறீங்க, diet எடுக்கிறீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இந்த ப்ராக்ரஸ் எப்படி பண்ணலாம், அது எப்படி growth ஆகுது, அதுக்கு என்ன நீடு வேணும், அதுக்கு என்ன ரெஸ்ட்டு வேணும், மைண்டை காம் பண்ணணும், தாட்ஸை கண்ட்ரோல் பண்ணணும். நீங்கள் அதை முடிச்சுட்டு உட்காந்து சேட்டிங் பண்ணுறதும், ஸ்னாப்சாட் நோண்டிட்டு இருக்கிறதும், எல்லாருக்கும் வந்து டெக்ஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறதும், ஃபோட்டோ ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறதும், அதில் உட்காந்து வீடியோ வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போட்டுட்டு இருக்கிறதும், இப்படி பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா ப்ராக்ரஸ் ஒழுங்காக workout ஆகாது. சிம்பிளாக சொல்கிறேன். நாங்கள் ஏன் அதெல்லாம் பண்ண மாட்டேங்கிறோம் அப்படின்னா, நான் எங்களோட muscle கூட நாங்கள் டாக் எப்பவுமே கம்யூனிகேஷன்ஸ் இருக்கணும், நான் muscle கூட பேசணும், ஏன் ஈவனாக ஒர்க் ஆகுதான்னு பார்க்கணும். அது அதுக்கு நான் டைம் கொடுத்து அதுக்கான உள்ள நான் வேலையை செஞ்சால் மட்டும்தான் அது எனக்கு growth ஆகும்.